Welcome viewers, welcome to our channel. Thiruvarur மாவட்டம் குடவாசல், குடவாசல் பஜார்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ரெண்டு பிளாட் விற்பனைக்கு இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு, வெஸ்ட்டு ஃபேஸில் இருக்கும். குடவாசல் கடத்தலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு இருக்கும். ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இந்த நகருக்கு ஆப்போசிட்டும் நகர் தாங்க. நகர் போடுறாங்க இப்போது. முப்பதுக்கு ஐம்பது பிளாட் சைஸு. இந்த மெயின் ரோடு போகுது பாருங்கள், அது அந்த ரோடு தான் கடத்தெரு போகக்கூடியது. ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில். இந்த வீட்டுக்கும் பக்கத்தில் உள்ள பிளாட்டுங்க. மேற்க பார்த்தா மனை, வெஸ்ட்டு ஃபேஸில் வரும். முப்பதுக்கு ஐம்பது ரெண்டு பிளாட் இருக்குங்க. மொத்தம் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு பிளாட் வந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. வெஸ்ட்டு ஃபேஸில் வரும். குடவாசல் கடத்தலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து எயிட் ஹண்ட்ரட் சொல்கிறாங்க. ரேட் நெகோஷியபிள் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.